Hello friends, welcome to my channel Rebound episode five. நிறைய பேர் ஒரு ஒரு வீடியோக்கு கீழேயும் இந்த எபிசோடு போடுங்க, சீரீஸை போடுங்க போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த எபிசோடை நான் ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி இந்த சீரீஸ் வந்து இனிமேல் கண்டினியூவாக நான் போட்டு முடிச்சிடுறேன். அதாவது ஆன்கோயிங் சீரீஸ் இருக்கிற டைமில் முடியாது, அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக இதை நான் போட்டு சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிடுறேன். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோட் ஃபைவோட ஸ்டார்டிங்கில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. ரியோசன் ரெண்டு பேரும் பாத்ரூம் கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க மேட்சை பற்றி தான் பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்க, சரிடா வாடா குளிக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போக மாற்றி மாற்றி சோப்பெல்லாம் போட்டுக்கிறானுங்க. இவன் அவனுக்கு தேய்க்க, அவன் இவனுக்கு தேய்க்கன்னு அப்படியே அந்த மூமெண்ட் போயிட்டே இருக்குது. டேய் என்னோட டேப்ல தண்ணியே வரல, இங்கே பாரு ஷவர் ஓப்பன் ஆகலைன்னு சொல்லிட்டே இருக்க, தலை நான் பண்ணேன்னு சொல்லிட்டு ரியோ அப்படியே ஓப்பன் பண்ணி விட டக்குன்னு அவன் மேலே தண்ணி பட்டுது. ஆ அட பாவி ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கான் ஜென். ஸோ ரெண்டு பேரும் அப்படியே சோப்பு போடுறதுலேருந்து அப்படியே அந்த மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக போயிட்டே இருக்க, சோப்பு போட ஆரம்பித்தவன் மூடு மாதிரி அப்படியே ரியோ ஜென்னுக்கு கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போக, அவன் பண்ணுற கிஸ்ஸுக்காக எதிர்பார்த்து ஜென் அவனையே பார்த்துட்ருக்கான். அதாவது அந்த கிஸ் அவன் ஏற்றுக்கிற மாதிரி தான் அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே ஒரு செகண்ட் ரியோ அவனோட ஃபேஸு கிட்ட போகிறான். ஜென்னோட பக்கத்தில் போயிட்டே இருக்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுற அந்த பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் கிஸ்ஸை ஃபினிஷ் பண்ணியிருக்க வேண்டியது, பட் என்ன நினச்சான்னு தெரியல ரியோ டக்குன்னு அவனை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே அங்கே இருக்க சோப்பை மட்டும் அப்படியே கிளியர் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அவன் போன உடனே ஜென்னு ஏன் அழுதான்னு தெரில, பட் அவன் எதிர்பார்த்தது கிடைக்காதனால அழுதானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அவன் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறான். அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டில் அதே மாதிரி ரெஸ்ட் ரூமில் தானே ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு ஆட்டம் கூட பேசுகிற? ஏண்டா உனக்கு இதில் என்னடா பிரச்சனை, நான் தான்டா உன்கிட்ட கேட்கணும், உனக்கு என்ன பொறாமையாக இருக்கா நானும் ஆட்டம் பேசுறது சொல்லு அப்படின்னு சொல்லி ஜென் கேட்க, அதை கேட்கும் போது ரியோக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுது. அப்படியே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். மறுபடியும் கிஸ் பண்ணுற மாதிரி அவன் பக்கத்தில் வந்துட்டே இருக்க, இதே சுச்சுவேஷன் தாண்டா அன்னைக்கு வந்து என்னை விட்டுட்டு போனேங்கிற மாதிரி ஜென் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதே மாதிரி அவன் கிட்ட ரியோ கிஸ் பண்ணுற மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்க, அவனும் பண்ணுவான்னு இவன் எதிர்பார்த்துட்டே இருக்க, நீ எப்பயுமே திருந்தவே மாட்ட, இதெல்லாம் எங்கேயுமே நடக்கவே நடக்காது, அவன் கூட நீ மூவி போறியா இல்லையா, நான் போனால் உனக்கு என்ன வந்தது, நீ எதுக்கு தேவையே இல்லாமல் இதை பற்றி பேசுகிற, நீ என்ன எதுக்கு என்னை பற்றி கவலைப்படுற, நீ எதுக்கு இதை பற்றிலாம் சொல்லணும், நீ சொல்லவே வேணாங்கிற மாதிரி ரியோ பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஜென் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்த சீனில் ஆட்டம் தான். அதாவது நம்ம ஜென் ஒர்க் பண்ணுற அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருப்பான் போல். ஸோ அவன் அவனுக்காக ஆர்டர் பண்ண அந்த திங்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்க, ம் நிறையா சுகர் ஆட் பண்ணியிருப்ப போல இருக்குது, ஹலோ உனக்கு ஹெல்த்துக்கு பிரச்சனை ஆயிரும், ஸோ உன்னோட ஹெல்த் ரொம்ப முக்கியம், பார்த்து சாப்பிடு, உன்னை பற்றி எனக்கும் கவலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, ம் சரி சரி ஓகே ஓகே நான் சுகர்லாம் கம்மியாகவே எடுத்துக்கிறேன், என்னை பற்றி நீ ரொம்ப கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, நீ கொஞ்சம் ஓவராக தான்டா பேசுகிறேன்னு ஜென் சொல்கிறான். சரி நான் ஜோக்குக்கு தான் பண்ணேன், அப்புறம் உன் பாட்டியோட குக்கிங் ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? ம் கண்டிப்பாக என்னோடய பாட்டியோட குக்கிங் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். சரி ஓகே, சாட்டர்டே நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போகிறோம்ல, என்ன மாதிரி படம் உனக்கு பிடிக்கும், உனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னு சொல்லு, எந்த ஜோனில் பார்க்க நீ விரும்புவேன்னு சொல்லு, அந்த மாதிரியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்க.
அது நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் எப்படி சொல்கிறது, தப்பாக நினச்சிக்காத, என்னால் வர முடியாது, ஏன்னா எனக்கு ட்ரைனிங் இருக்குது. அதாவது எங்கள் ஸ்கூலில் கோச் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, என்னால் வர முடியாது, I'm sorry ஆட்டம்னு சொல்லி ஆட்டமை பார்த்து ஃபீல் பண்ண, பரவாயில்ல விடு, ட்ரைன் பண்ணு, அதான் ரொம்ப முக்கியம், ஹார்டாக ஃபோக்கஸ் பண்ணு, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக இந்த கேம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் தெரியுமா, இது எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும், எங்களோட டீமுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது நீயும் ஒரு அத்லட் தானே, உனக்கும் இதை புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, ம் ம் ஓகே ஓகே கண்டிப்பாக எனக்கும் புரியுது, நீ நல்லபடியாக பண்ணு, அதுவே போதும்னு சொல்ல, அதுக்குள்ளே ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. சரி ஓகே எனக்கு ஒர்க் இருக்குது நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து எல்லாரும் ஸ்கூலுக்கு அப்படியே ஸ்டே பண்ணுறதுக்காக அவனோட பெட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கிட்டு அப்படியே ஒரு ஒருத்தனாக வந்து வந்து ரவுண்டாக அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே ரியோசன் ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேரும் ஆல்ரெடி கடுப்பில் வேற இருக்கான்ல, மூஞ்சி மூஞ்சியே பார்த்துக்கிறானுங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் இருக்க அங்கே ஜெட்டும் பிரின்ஸும் எப்பயும் போல் அப்படியே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஜேடு பையனை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கிறான் நம்ம ரியோ. ஆமாம் நீ எதுக்குடா வந்தேன்னு சொல்லி கேட்க, என்ன ரியோ தான் கூப்பிட்டான். ஓ அப்படியா, ரியோ தான் கூப்பிட்டானா? ஆமாம் அவன் கூப்பிட்டனால தான் நான் இங்கே வந்தேன், நானும் உங்களுக்கு சும்மா ஹெல்ப் பண்ணுறக்காக தான் வந்திருக்கேன்னு. அந்த கண்ணாடி போட்டவன் இருப்பான்ல, ஒரு டைம் நம்ம ரியோ கூட அவனை காப்பாற்றிருப்பான்ல, ஸோ படிப்பாளி பழம் அப்படிங்கிற பேர் தான் அவனுக்கு நம்ம வச்சுருந்தோம், அவன் பேர் தான் ஜேடு. ஸோ அவனை கூட்டிகிட்டு வர சரி ஓகேங்கிற மாதிரி எல்லாரும் அக்செப்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஜென் ஒரு செகண்ட் ரியோ பார்க்குறான், ரியோ திரும்பி அவனை பார்க்குறான். பட் கண்ணிலேயே பேசிக்கிறானுங்களே தவிர ரெண்டு பேரும் சுத்தமாக எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் கோச் வர எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த டே வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக வரப்போகிற மேட்ச் நம்ம நல்லா பண்ணணும். ஸோ இந்த ட்ரைனிங் வந்து உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வின் பண்ண, அதுக்காக தான் இங்கே வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்க. சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம ஸ்போர்ட்ஸில் இருக்க ஷார்ட்கட் மெத்தடு, ஈஸியான மெத்தட் படி ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், அது மட்டும்தான் நம்ம இப்போ ரெண்டு நாள் பண்ண போகிறோம். அதனால தான் நம்மளால் வின் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஃப்யூச்சர் இதில் தான் இருக்குது, நம்ம கிளப்போட ஃப்யூச்சரும் இதில் தான் இருக்குது, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்லி கோச் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டே இருக்க. ம் ஓகே சார் ஓகே சார், சரி சீக்கிரமாக போய் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ட்ரைனிங் இருக்குது ஆரம்பிக்கலான்னு சொல்ல எஸ் கோச்னு சொல்லிட்டு அவன் அவன் கிளம்பி போயிட்டான். அவன் அவன் பெட்டியை தூக்கிட்டு அப்படி இப்படி போக அடுத்து ரெஸ்ட் ரூமில் மாற்றி மாற்றி ஒரு ரத்தன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டுருக்காங்க. ஏ வாடா போகலாம், நீ வாடா போகலாம், நான் வாடா போகலான்னு எல்லாரும் போயிட்டே இருக்க ரியோ அவன் கபோர்டில் ஏதோ வச்சுட்டு இருக்கும்போது ஃபோன் அடிக்குது. ஃபோன் எடுத்து பார்க்குறான், பட் அட்டன் பண்ணல. அப்படியே லாக் பண்ணி அந்த பக்கம் வைக்க இதை பக்கத்தில் இருக்க ஜென் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஜென்னுக்கு புரியுது அவன் ஏதோ மறைக்கிறான்னு. எப்படியும் முறைச்சி முறைச்சி பார்த்துட்ருக்க அதுக்குள்ளே அங்கே இருக்கா ஃபஸ்ட்டு ஜென் போகலாமா, ஆ போகலாம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி போயிட்டான். ரியோ கிட்டே எதுவுமே பேசவே இல்லை. ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கிறானுங்களே தவிர எதுவுமே பேசாமல் அப்படியே ஒரு மாதிரி இருக்க இவனுக்குள்ளே ஏதோ போயிட்டுருக்குங்கிறது லின்னுக்கு தெரியுது. லின் அங்கே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அதுவும் ரியோவை தான் வச்ச கண்ணு வாங்காமல் மேடம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரியோ என்னாச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ சண்டையா அப்படின்னு சொல்லி லின் கேட்க, இல்லையே, இல்லை உன்னை பார்த்தா அப்படி தான் தெரியுதுன்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை, அது மாதிரி எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக இதில் ஏதோ இருக்குங்கிற மாதிரி லின் அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கோச் வந்து ட்ரைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி பத்து நிமிஷத்தில் முப்பது லேப்ஸ், அதாவது இந்த கிரவுண்டை சுற்றி ஓடணும், யார் சீக்கிரமாக வரீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்க ஃபஸ்ட்டு நம்ம ரியோசன் ரெண்டு பேரும் எட்டு நிமிஷத்துலேயே முடிச்சிட்டாங்க.
பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அடுத்து ஒரு ஒருத்தரும் அங்கே இருக்க அந்த பேஸ்கெட் பாலோட அந்த போர்டில் அந்த பாலை வந்து அடிக்கணும். டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், மிஸ் பண்ணாமல் பண்ணணும். ஸோ ஒரு ஒருத்தரும் வந்து அப்படியே போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்பர் சொல்லி சொல்லி போட்டுகிட்டே இருக்கும்போது அங்கே நம்ம ரியோ அடிக்கிற பால் கரெக்டாக நம்ம ஜென்னு மிஸ் பண்ணிட்டான். ஜென்னு மிஸ் பண்ணது சும்மா இல்லாமல் அவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. ரியோ மேலே கோவம் வந்துடுது. நீ வேணும்னு தானடா பண்ண அப்படிங்கிற மாதிரி ஜென் கத்த, ஏன்டா நான் என்ன பண்ணேன், நீ மிஸ் பண்ணிட்டு என் மேலே பழி போடுறேங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆர்கியூமெண்ட் அதிகமாக வர அப்படியே ஜென் ரியோ பிடிச்சி தள்ளி விட, இவன் அவனை பிடிச்சி தள்ளி விடன்னு ரெண்டு பேரும் சண்டை போடுற அளவுக்கு டீப்பாக போயிட்டானுங்க. கோச் பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு நீ வேணும்னு தான் இது எல்லாத்தையும் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஜென் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்களோட ஆர் ஆர்கியூமெண்ட்டை விட்டுட்டு இந்த ஸ்போர்ட்ஸில் எப்படி வின் பண்ணலாங்கிறத பற்றி யோசிங்க சரியா. ஆல்ரெடி நீங்கள் மிஸ் அண்ட் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான பனிஷ்மெண்ட்டு இருக்குது. ஹண்ட்ரட் புஷ்அப் பண்ணணும் பண்ணுங்கன்னு சொல்ல எல்லோரும் புஷ்அப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எப்பயும் போல் நம்ம ரியோக்கு தான் டென்ஷன் ஆயிருமே, பண்ண மாட்டானே, கோச் என்ன சொன்னாலும் அவன் அதை செய்ய மாட்டானே. ஹலோ சார், நீங்கள் மட்டும் ஏன் சார் நின்றுருக்கீங்க, உனக்கு காது செவிடா, ஒழுங்காக போய் பண்ணு, நான் சொன்னது கேளுன்னு சொல்ல, நான் எதுக்கு பண்ணணும், நான் ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த ஃபஸ்ட்டு டாஸ்க்லேயே நான் எட்டு நிமிஷத்தில் வந்து வின் பண்ணியிருக்கேன், ஸோ இந்த டாஸ்க் நான் பண்ண மாட்டேங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் ஒத்துக்கிறேன், நீ அதில் பாஸ் ஆகிட்டு தான், ஆனால் இது டீம் ஒர்க்கு, டீமில் இருக்கும்போது டீம் என்ன பண்ணாங்களோ அதைத்தான் நீயும் பண்ணணும், ஆ அவங்க தோற்று போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரியோ சொல்ல ஒருத்தனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏண்டா நீ என்னடா ஈஸியாக எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க, நாங்கள் என்னடா தப்பு பண்ணோன்னு சொல்லி அங்கேருந்து ஜட்டு பையன் வர, போதும் போதும் இங்கே பேசாத, தயவு செஞ்சு விட்டுருங்களே, என்னால் முடியல, காலையிலேயே இப்படி ஆரம்பிக்காதீங்க, நம்ம இங்கே வந்தது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு, நாங்கள் பேஸ்கெட் பால் பிளேயர்ஸ், நாங்கள் ஒன்றும் சும்மா பண்ணலை, எதுக்காக எங்களை இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி கோச்சுக்கிட்ட ஜென்னு கத்திக்கிட்டே இருக்கான். சரி ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நானும் உங்களுக்கு ட்ரைன் பண்ண தான் இங்கே வந்திருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி வாங்க ஒன்று ஆரம்பிக்கலாம், ஒரு கேம், அதாவது டூ டூ, அதாவது நான் என் கூட இன்னொருத்தர் விளையாடணும், நீங்கள் ரெண்டு பேரும் யார் அந்த பாலை வந்து பேஸ்கெட்குள்ளே போடுறாங்கன்னு பார்க்கலாம். என்னை போட விடாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணீங்க, ஸோ நீங்கள் வின் பண்ணுமா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்னடா இவர் திரும்ப திரும்ப இப்படியே சொல்லிட்டுருக்காருன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, சரி ஓகே நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி ரியோ பையன் சொல்ல, ம் பரவாயில்ல நானும் ஜென்னும் பேராக இருக்கோம், உங்களுக்கு யார் பேர் வேணுமோ நீங்களே கூப்பிட்டுக்கோங்கன்னு சொல்ல, ஃபஸ்ட்டு பையன் கோச் நான் உங்கள் கூட பேரா விளையாட ரெடியாக இருக்கேன்னு சொல்லி கை தூக்குறான். பட்டு ஓகே எனக்கு ஷோகுன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோச் சொல்ல, ஷோகுனா ஆமாம் என் கூட பேர் பண்ண வரியான்னு சொல்ல, ஷோகுன் ஷோகுன் வந்துடுவேன், ஷோகுன் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரான். ஆக்சுவலி ஆக்சுவலி அவனுக்கு ஆட்டிசம் இருக்கனால ஒரு டைலாக்கே அவன் திரும்ப திரும்ப அந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அவன் சொல்லிகிட்டே வந்து விளையாடுறான். சரி ஓகே நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு அட்வான்டேஜஸ் எனக்கு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ரியோ சொல்ல, சரி பார்க்கலாம் யார் விளையாடுறேன்னு பார்க்கலாம், வின் பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கோச் ரெடியாக இருக்க, அடுத்து ஃபர்ஸ்ட்டு பால் அப்படியே தூக்கி போட்டுட்டு யார் பிடிக்கிறான்னு பார்க்கலான்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா நம்ம கோச்சு சூப்பராக விளையாண்டுறாரு. அடுத்தது ஷோகுன்னு. ஸோ ஷோகுன் நீ பாலை மிஸ் பண்ணாமல் பண்ணுன்னு சொல்லி ஷோகுனை பார்த்து சொல்லிகிட்டே இருக்க, ஷோகுன் புடுறா புடுறா புடுறான்னு சொல்ல அவன் டக்குன்னு பிடிச்சி விளையாண்டுறான். இவனுங்க பாலை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்க ஷோகுன் எதிர்பார்க்கவே இல்லை அவன் கண்டிப்பாக போடுவான்னு. பட் அவன் அப்படியே அக்யூரேட்டாக கரெக்டாக பாலை பேஸ்கெட்குள்ளே போட்டான்.
பி எ பஃபோலோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவார் கோச்சு. அதே என்ன பி எ பஃபோலோ, பஃபோலோனா என்ன, ம் அது தெரியாதவங்களுக்குன்னு கோச்சு சிரிக்க, அது சும்மா ஸ்டூப்பிட் பீப்புள்ஸ் தான் அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி லின் சொல்லிட்டே இருக்க, பி எ பஃபலோ, ஆமாம் ஆமாம் இது ஒரு ட்ரிக்கு, இது ஈஸியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ மாற்றி மாற்றி இவங்க அந்த பஃபலோ ப ட்ராக்கை பற்றி திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்க, சரி ஓகே இப்போ நான் சொன்னபடி நான் வின் பண்ணிட்டேன், ஓகே இது டீமாக சேர்ந்து வின் பண்ணணும், ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரில, யாராவது ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணாலும் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்புறம் பனிஷ்மெண்ட் இருக்குது, புரியுதா அப்படின்னு சொல்லி கோச் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க எல்லாரும். சரி ஓகே ஓகே அடுத்து புரிஞ்சுக்கோங்க, பேஸ்கெட் பாலுங்கிறது தனியாக ஒருத்தர்னால மட்டும் விளையாட முடியாது. நீங்கள் எல்லோரும் ஸ்கூல் பேஸ்கெட் பால் டீமில் இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக காம்படிட் பண்ணணும். அதே மாதிரி எல்லோரும் ஒன்றா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வின் பண்ண முடியும். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்களா இந்த சண்டை தேவையா உங்களுக்குள்ள? சரி கோச் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, சரி ஓகே ஓகே எல்லோரும் போய் தண்ணி குடிச்சிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்ல, ஓகே thank you கோச்னு எல்லோரும் போகிறாங்க. சார் சார் ரெண்டு பேரும் நில்லுங்க, எங்கே போகிறீங்க நீங்கள்? ஏன் நாங்களும் போகிறோம். ம் மறந்துட்டிங்களா உங்ககிட்ட நான் சொன்னது, நான் வின் பண்ணிட்டா நீங்கள் க்ளீனிங் டியூட்டியை பார்க்கணும், ஸோ மறக்காமல் இது எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க, ஒரு சின்ன டஸ்ட்டு கூட இருக்கக்கூடாது, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் கோச் போக, அட பாவி இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டா, உன்னால தாண்டா இதெல்லாம் நடந்தது, நீ கோச்சை பால் போட விடாமல் தடுத்துருக்கலாம்ல, ஏன் நீ சோக்குனர் பால் போட விடாமல் தடுத்துருக்கலாம்லன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேயும் க்ளீன் பண்ணும்போது சண்டை போட்டே தான் இருக்காங்க. நீ வேணும்னே என்கிட்ட எல்லாமே பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லி இதுன்னு சொல்ல, நானா நீயா, நீ தான் இப்படி பண்ணுறேன்னு சொல்ல, இங்கே பாரு ரியோ நீ தான் தேவையில்லாமல் பண்ணிட்டுருக்க, நான் உன்கிட்ட பேச வந்தால் கூட ஹானஸ்ட்டாக நீ பேச மாட்டேங்கிற, நீ தான் ரியோ திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்க, நீ சரியான அப்படின்னு சொல்ல, சொல்லு என்ன சரியான சொல்லணும்னு வந்துட்டீல, வாயில தானே இருக்குது சொல்லு, அதாவது நீ ஒரு லூசர் அப்படின்னு சொல்ல, என்னது லூசரா? ஆமாம் உன்னால் எதுவுமே ஏற்றுக்க முடியாது, எல்லாத்துலேருந்து ஓடி போகணுன்னு தான் நினைப்பேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ என்ன பண்ண, இந்த கேம்லேருந்து ஓடி போனில அந்த மாதிரி என்னாச்சு உனக்கு, அப்போ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் நீ போன, எதுக்கு போன அதை பற்றி சொல்லுன்னு சொல்ல, இப்போ அதை பற்றி உனக்கு எதுக்கு, அதை பற்றி நான் சொல்லவும் விரும்பலை சொல்லவும் மாட்டேன்னு சொல்ல, இவனுக்கு கோவம் வந்துடுது. அப்படியே அவனை அடிச்சிட்டான். அதாவது இடையில ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், அப்படி நீ இருந்தில அட்லீஸ்ட் நீ வின் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் உன்னால் வின் பண்ண முடியல, நான் இருந்தால் தான் வின் பண்ணுவியாங்கிற மாதிரி இவன் பேசியிருப்பான். அதை கேட்டுன்னு டென்ஷன் ஆயிடுச்சு ஜென்னுக்கு. ஜென் இவனை அடிக்க, அடுத்து இவனும் அவனும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. இவனுங்க வாயில் பேசிகிட்டு இருந்தது இப்போ முகரக்கட்டிலே மாற்றி மாற்றி குத்திக்கிறானுங்க. ஸோ ஜென்னுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. ஃபஸ்ட்டு நம்ம ரியோ அடி வாங்கிட்டே இருந்தான், அதுக்கப்புறம் அவனும் ஜென்னோட மூஞ்சியில் ஒரு குத்து குத்த இப்படியே சண்டை போயிட்டு இருக்கிறத நம்ம கோச்சும் கூட லின்னும் பார்க்க, என்ன நடக்குது, ஏன் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன தான் நடக்குது உங்களுக்கு, ஒன்றுமே எனக்கு புரியலன்னு சொல்லி டென்ஷனாக இருக்குது லின்னுக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை விடுற மாதிரி தெரில. அதுக்கப்புறம் இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்க சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே பனிஷ்மெண்ட்டுக்காக அப்படியே குனிஞ்சு எல்லாரும் நீட்டமாக படுத்துட்டாங்க. இங்கே பாரு நீ ஒரு கேப்டன், நீ ஏன் இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கோச் சொல்ல, சாரி இனிமேல் இது மாதிரி பண்ண மாட்டோம் கோச் ப்ளீஸ் அப்படின்னு ஜென் சொல்கிறான். ஜென்னுக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. சரி என்னடா பண்ணும் சொல்லு, நீ தானே எல்லாமே பண்ண, நீ சொல்லுங்கிற மாதிரி ரியோ கிட்ட ஃபஸ்ட்டு சொல்ல, ரியோக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. சீரியஸாக சொல்லுங்கள், யாராவது ஒருத்தங்க இதுக்கப்புறம் நான் சண்டை போட மாட்டேங்கிற மாதிரி சொல்லுங்கள். உங்களுக்குள்ளே சண்டை வந்தால் முதல்ல ப்ளேம் பண்ணுறதை விடுங்க. பேஸ்கெட் பாலுங்கிறது ஒரு டீமோட ஸ்போர்ட்டு. ஸோ எல்லாருமே ஒன்றா இருந்தீங்கன்னா மட்டும்தான் வின் பண்ண முடியும். சும்மா உங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்கிறதுனால எதுவும் நடக்காது. சண்டை போடுன்னு நினச்சிங்கன்னா இந்த கேமில் போடுங்கடா, அதான் முக்கியம். தேவையில்லாத மாதிரி சுற்றி இருக்கவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி கோச் கழுவி கழுவி எல்லாரையும் ஊற்றிட்டே இருக்கா. எல்லாரும் அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. இதே மாதிரி பிஹேவியரை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்னோட வழியில தான் உங்களை ட்ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கோச் சொல்லிகிட்டே இருக்கா. எல்லாரும் குனிஞ்சிருக்கானுங்க. அடுத்து நம்ம ரியோ ஜென் ரெண்டு பேரும் கையும் பிடிச்சி கட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இதை தான் சுற்றிட்டு இருக்கணும், இதான் உங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் சரி ஓகேன்ட்டானுங்க ரெண்டு பேரும். அடுத்து ரெஸ்ட் ரூம் போகும்போது எனக்கு அர்ஜென்ட்டாக சுச்சு வருது, நான் போயே ஆகணும்னு ஜென் சொல்கிறான். போடான்னு சொல்ல ஒரு கையில் எப்படிடா போக முடியும்னு அவன் சொல்ல, எப்படி போகணுமோ போ, ஏண்டா ஏன் ஒரு கை உன்கிட்ட இருக்குடா, இங்கே வாடா நான் போகணுன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ரியோ ஏன் ரியோ இப்படி பண்ணுற, இங்கே பாரு, நீ தான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்க, வித்தியாசமாக நடந்துக்கிற, நீ தாண்டா வித்தியாசமாக நடந்துக்கிற, நான் இல்லை, உன்னை எனக்கு தெரியும், நான் உன்னை மீட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு சுற்றியும் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது. ஓ அப்படியா, சரி சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு அமைதியாக நின்றுருக்கான். நான் இப்போ சுச்சு போகணும், கொடு கையை, நான் ஒரு கையில் எப்படி போக முடியும்னு சொல்லி அப்படியே கையை பிடிச்சிருக்க, நீ லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் சுச்சு போகிறதுக்காகவே பாத்ரூமில் நின்று மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்ததுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் தனித்தனியாக பால் அப்படி அப்படி மாற்றிக்கிட்டே இருக்க இவனுக்கு மட்டும் நாலு பேர் நாலு கையில் அப்படியே மாற்றி மாற்றி விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டே இருக்காங்க. என்னால் முடியவே இல்லை ஒரு கையில் விளையாட, நீ தான் டிஸ்டர்ப் பண்ணுற நீ தான் டிஸ்டர்ப் பண்ணுன்னு மறுபடியும் ஆர்கியூ பண்ண, ஏண்டா மறுபடியும் சண்டை போட்டே தான் இருப்பீங்களா, நீங்கள் எதுவுமே கற்றுக்கவே நினைக்க மாட்டீங்கடா, சரியாகவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டே இருக்க, சரி ஓகே பார்த்து பார்த்துன்னு சொல்லிட்டே இருக்கானுங்க. அதுக்கப்புறம் கேம் விளையாடுற மாதிரி ரெண்டு பேரும் பாலை பிடிச்சி பிடிச்சி சுற்றி சுற்றி விளையாண்டுட்டே இருக்க ஜென் அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுக, கரெக்டாக அவன் மேலே அப்படியே ரியோ விழுக, ரெண்டு பேரும் ஃபேஸும் ஃபேஸும் பார்த்துட்டே இருக்க, வாவ் பர்ஃபெக்டான டைமிங் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருக்கான். டே வலிக்குது ஏந்திரிடான்னு சொல்லி அவனை பிடிச்சி அப்படியே தள்ளி விட, இதை லின்னு பார்க்கும்போது லின்னுக்கு மூஞ்சியில் கடுப்பாக இருக்குது. கண்டிப்பாக அவளுக்கு நம்ம ரியோ மேலே க்ரஷ் அப்படிங்கிறது பார்த்தோன்னே தெரியுது. நீ எதுக்கு என் மேலே விழுந்த, நான் ஒன்றும் உன் மேலே விழுகலை, நீ தான் விழுந்த, இல்லை நீ தான் சொல்லி ஆர்கியூ பண்ண, மறுபடியும் நீங்கள் சண்டை போட்டுட்டு தாண்டா இருப்பீங்க, நீங்கள் திருந்தவே மாட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக அவங்களோட அன்னைக்கான டே முடிஞ்சுது. சரி ஓகே நாங்கள் இருக்க திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கா நம்ம ஜேடு பையன். பிரின்ஸ் அந்த பக்கம் போயிட்டுருக்க, பிரின்ஸ் ஹெல்ப் பண்ண வாடான்னு சொல்லி கூப்பிட, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, டே உண்மையாக வரமாட்டியாடா, போடா செல்ஃபிஷ்னு சொல்லி கத்திட்டே அங்கே இருக்க பாலை தூக்கி அப்படியே போடலான்னு ட்ரை பண்ணுறான். பட் அந்த பால் அப்படியே திரும்ப வந்து அவன் மண்டையிலே பட்டுக்க அப்படியே அவன் கீழே விழுந்துட்டான். ஐயோ என்னாச்சுன்னு சொல்லி பிரின்ஸ் வேக வேகமாக ஓடி வந்து பார்க்க இவன் அப்படியே மூக்கில் அடிபட்டு படுத்து கிடக்குறான். ஐயோ என் மூக்கு போச்சு மூக்கு போச்சுன்னு சொல்ல, ஏண்டா குழந்த மாதிரி அழுதுட்டுருக்க, உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லையாங்கிற மாதிரி பிரின்ஸ் அவனை பார்த்து சிரிக்க, சரி வா சாப்பிட போகலான்னு சொல்லி அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். வரண்டா வாடா கொஞ்சம் தூக்கி விட்றான்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, சாப்பிட்றதுனா வந்து சாப்பிடு போ அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான்.
அடுத்து இங்கே சாப்பிட்றக்காக எல்லாரும் லைனாக உட்காந்து சாப்பிட ட்ரை பண்ணுறாங்க. பட் ரெண்டு பேர் கையும் கட்டியிருக்கா, ஸோ அதனால சுத்தமாக சாப்பிடவே முடியல. அப்படியே ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் ஜென்னு. Because அவனுக்கு வந்து ரைட்டு ஹேண்ட் கட்டியிருக்கும். ஸோ அங்கே ரியோக்கு ரைட்டு ஹேண்ட் கட்டாதனால ஈஸியாக சாப்பிட்றான். ஏண்டா என் கையும் தானே கட்டியிருக்கு, நான் ஈஸியாக சாப்பிட்றேன்ல. டே உன் ரைட்டு ஹேண்டுடா, இங்கே பாரு என் ரைட்டு ஹேண்டை கட்டியிருக்காங்க, நான் எப்படி சாப்பிட முடியும், எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் சுத்தமாக சாப்பிட முடியலன்னு சொல்லி ஜென் ஃபீல் பண்ணிட்டே இருக்க. சரி இந்தா நான் உனக்கு ஊட்டி விட்றேன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்க, என்னது நீயா ஊட்டி விட்ற? ஆமாம் நீ கை வலிக்குது வலிக்குதுன்னு சொல்கிற, என் கையும் சேர்ந்து தான் வலிக்குது, இந்தா நான் ஊட்டி விட்றேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஊட்டி விட சுற்றி இருக்க எல்லாரும் அப்படியே ஒரு செகண்ட் பார்க்க அங்கே நம்ம லின்னு பொண்ணுக்கு கடுப்பாகுது. என்னடா இவன் ஊட்டி விட்றாங்கிற மாதிரி முறைச்சி முறைச்சி ரியோவை பார்த்துட்டே இருக்க. சரி ப்ராக்டிஸ் பண்ண போகணும், உனக்கு ஸ்ட்ரென்த் வேணாமா, சாப்பிட்டு தொலை அப்படின்னு சொல்லி சரின்னு ரியோ ஊட்டி விட சரி கூடுன்னு அவனும் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்குள்ளே அடுத்த ஸ்பூன் எடுக்க, டேய் நான் சூ பண்ணி சாப்பிட வேணாமா, போதும் போதும் டக்கு டக்குன்னு முழுங்கு, ஈஸியாக சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டி விட்டே இருக்கான் டக்கு டக்குன்னு. சரி போதும் போதும் உனக்கு லேட் ஆயிரும், உனக்கும் பசிக்கும்ல, எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு, நீ முதல்ல சாப்பிட்டுக்கோ சரியா அப்படின்னு சொல்லி ஜென் சொல்ல சரி ஓகே நானும் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி இவங்க சாப்பிட்ற மூமெண்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், நீ ஏன் இப்படி இருக்க, இந்த மாதிரி உன் கூட இருக்கவே முடியல என்னாலங்கிற மாதிரி ரியோ சொல்ல, எனக்கு மட்டும் உன் கூட இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசையாக இருக்கா, சரி சொல்லு, நான் மட்டும் ஆசைப்பட்டா இப்படி இருக்கேன், அந்த மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இவனும் கத்த ரெண்டு பேரும் மறுபடியும் அப்படியே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இந்த மாதிரி இருக்குதோ, என்னால் சுத்தமாக உன் கூட இப்படிலாம் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். அதை கேட்டோடனே ரியோவுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ரியோ அப்படியே ஜென்னை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் வேக வேகமாக அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்க, சே நம்ம இப்படி சொன்னது தப்போ அப்படின்னு சொல்லி ஜென் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இது எல்லாத்தையும் பார்க்குறா லின்னு. லின்னுக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் கவலையாக இருக்குது. அப்படியே முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கா. பக்கத்தில் ஃபாஸ்ட்டு உட்காந்துருக்கான். அவளும் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்கா. சரி ஓகேவா சாப்பிட்டாச்சுன்னு ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்கானுங்க. ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது ஆட்டம் கிட்டேருந்து. ஐயோ ஆட்டம் கால் பண்ணுறானே, நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் ஜென்னு. என்னாச்சு, நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன ஹெல்ப்பு? ஒரு ஹெல்ப்பு பண்ணுடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்ல, என்னது வீடியோ கால் பண்ணுறான் அதனால ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, அதாவது விளையாண்டு விளையாண்டு வேர்த்து போச்சு அப்படிங்கிற மாதிரி தலையில் ஒரு பாட்டில் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு வீடியோ காலில் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்டா, விளையாண்டு விளையாண்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் கிட்டே பேசிகிட்டே இருக்க, அதுக்குள்ளே எனக்கு டைம் ஆச்சு வா அப்படின்னு சொல்லி ரியோ ஒரு கற்று கத்துறான். சாரி ஆட்டம், எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, நான் போயிட்டு அப்புறமா வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போயிட்டான். ஒரு வழியாக ஃபோனை கட் பண்ணிட்டான். இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே பொய் சொன்னதில்லை தெரியுமா, எப்படியோ மாட்டியிருப்பேன்னு நினச்சேன், நல்ல வேளை கன்வின்ஸ் பண்ணிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ரியோ உட்காந்துருக்கான். சேம் டைம் இதில் ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம போய் கண்டிப்பாக ஜென்னை பார்க்கணுங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆட்டம் வீட்டிலேருந்து கிளம்ப, எங்கே போகிற நீ? நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், உனக்கு ப்ராக்டிஸ் இருக்குல்ல, நெக்ஸ்ட் மேட்ச் பக்கத்தில் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணு, ஆல்ரெடி ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, ப்ராக்டிஸ் முடிஞ்சால் நீ தனியாக ப்ராக்டிஸ் பண்ணு, அதுக்காக இப்படி தான் சுற்றிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பேசுகிறீங்க, ஆல்ரெடி நான் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை விடுங்கன்னு சொல்ல, நீ ஒரு அத்லெட்டு, இப்படிலாம் ட்ரைனிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணக்கூடாது, தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அப்பா கொஞ்சம் ஓவராக பேச பேச ஆட்டம்க்கு கடுப்பாகுது. சரிப்பா நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பேசிட்டு அங்கேருந்து வேகமாக அப்படியே கிளம்புறான்.
அப்புறம் தலையில் ஊற்றின தண்ணி எல்லாத்தையும் ஜென் தொடச்சிட்ருக்க, கூட நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ கேட்குறான். ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்ல, ஒத்த கையில் நீ என்ன பண்ணுவ, குடு நான் தொடச்சி விடுறேன்னு சொல்லி அவனுக்கு துடைக்கிறதுக்காக அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அப்படியே சார் அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு செகண்ட் ஜென் அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் ஃபேஸ் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்க, ஏன்டா இவன் என்னை பார்க்குறாங்கிற மாதிரி ரியோ அப்படியே ஜென்னை பார்க்க, ஜென் அவனை பார்க்குறான். கண்ணும் கண்ணும் நோக்கி அந்த இடத்துல. அப்புறம் ரியோ கிட்டே கேட்குறான், ஜென் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உனக்கும் அந்த ஆட்டம்க்கு இடையில என்னதான் இருக்குன்னு சொல்ல, நீ எதுக்கு மறுபடியும் ஆரம்பிச்சுட்டே இருக்க, தயவு செஞ்சு இதை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தான் நான் உனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணேன்ல சொல்லு, நீ ஹெல்ப் பண்ணதான் அதுக்கு ரொம்ப பெரிய thanks, நீ இந்த மாதிரி கேட்குற அளவுக்கு எதுவுமே இல்லை என்கிட்டன்னு சொல்ல, சரி போ நீ சொல்ல மாட்டில நீயே தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்லி டவல் தூக்கி அவன் மேலே போட, ரொம்ப தாண்டா பண்ணுற அப்படின்னு சொல்லி கடுப்பாக இருக்குது எனக்கு, என்னதான் ஆச்சு உனக்கு ஒன்றும் புரியல, என்னமோ பண்ணு போ அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு தலையை தொடச்சிட்டே இருக்க. அடுத்தது அங்கே நம்ம ரியோவோட அந்த டெஸ்க்குக்கு மேலே ஒரு பேக்கில் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து லீன் வச்சிட்ருக்கா. இங்கே என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு கேட்க, அது அது வந்து நான் கொஞ்சம் ரியோக்கு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா அதான் அங்கே வச்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி நான் இன்டர்வியூ பண்ணதுலேருந்து அவன் என் மேலே கோவமாக இருக்கான், அவனை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா லின், உனக்கு ரியோ மேலே க்ரஷ் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்க, ஏய் என்ன சொல்கிற, அப்படிலாம் இல்லை உண்மையை சொல்லு அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது ப்ளீஸ் இதை பற்றி வேறு யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி லின் சொல்ல, இல்லை நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சீக்ரெட்டாக வச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்து சொல்கிறான். பட் ஃபஸ்ட்டுக்கு நம்ம லின் மேலே ஒரு க்ரஷ் இருக்கும் போல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் நிற்கிறான். சரி தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு லின் அந்த பக்கம் போக அவங்க வச்சுட்டு போன ஸ்நாக்ஸை அப்படியே பார்த்துட்டே நிற்கிறான் ஃபஸ்ட்டு. அடுத்து ஜென்னு ரியோ உட்காந்துருக்க, இந்தா ரியோ உனக்காக ஒருத்தவங்க ஸ்நாக்ஸ் கொடுக்க சொன்னாங்க, யார் யாருன்னெல்லாம் சொல்லலை, உனக்கு கொடுன்னு சொன்னாங்க கொடுத்துட்டேன், இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சிட்டே இருக்க, சரி பாய்ன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாட்டுக்கு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். யாரோ உனக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ரியோ மறக்காமல் இதில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடுன்னு ஒரு ஸ்டிக்கி நோட் வேறு, ம் மறக்கவே முடியல உனக்கு இவ்வளோ அழகாக கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க யாராக இருக்கோ அது அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை ஓட்டிகிட்டே இருக்க, நான் கொஞ்சம் அழகாக இருந்தால் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, அதில் எழுதியிருக்க ஸ்டிக்கி நோட்டை பார்த்துட்டே இருக்கான் ரியோ. இது எல்லாத்தையும் தள்ளி நின்று அவன் எடுத்துக்கிறானா இல்லையாங்கிற மாதிரி லின் பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் அந்த பேக் அவன் கையில் எடுத்துகிட்டு ரெண்டு பேர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்க, ஆட்டமை பார்த்தா கையில் ஒரு பேக்கோட அப்படியே வந்து அங்கே நிற்கிறான். இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆட்டம் நீயான்னு சொல்ல, ஆமாம் நான் இந்த பக்கம் வந்தேன், ஸோ உன்னோட ட்ரைனிங்கில் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தோணுச்சு, அப்படியே உன்னை பார்த்துட்டு இது கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இந்தா உனக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அப்படியே ஜென் கையில் கொடுக்க, ஜென் அதை வாங்கிட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு வாங்கிக்கிறான். இதை பார்க்கும்போது ரியோவுக்கு கடுப்பாக இருக்குது. ரியோவும் அவனும் கையை கட்டியிருக்கிறத பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, இதுவா, இது கேம் கிடையாது, ஒரு பனிஷ்மெண்ட்டுப்பா, அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, ஓ அப்படியா, அது பனிஷ்மெண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க. சரி சரி நீங்கள் பேசினது போதும், எனக்கு இங்கே ஹாட்டாக இருக்குது, நான் அந்த பக்கம் போகணும், வர்றியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்ல, சரி ஓகே, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லின் வரா. ஒன்றும் இல்லை, சும்மா ஸ்நாக்ஸ் வாங்கலான்னு போனோமா, என் ஃப்ரெண்டு ஆட்டம் வந்தான், எனக்காக ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஜென் சொல்ல, ஓ அப்படியா, ம் சரி ஓகே ஓகே, சரி கோச் நம்மளை வர சொன்னார், வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரியோ அங்கே இருக்கிற ஜென்னோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போக, பாய் ஆட்டம் பாய் பாய் அப்புறம் பார்க்குறேன்னு சொல்லிட்டே போக, லின் அங்கே இருக்க ஆட்டம் பார்த்து கேட்குறா, நீ ஜென்னோட ஃப்ரெண்டானு? ஆமாம் அப்படி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லின் அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. அதுக்கப்புறம் நைட்டு கோச் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டுருக்காரு. சரி போதும் இன்றைக்கி பண்ணதெல்லாம், போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, குளிச்சுட்டு அப்புறம் தூங்குங்க, நாளைக்கு உங்களுக்கு வார்ன் பண்ணுறேன், நாளைக்கு முக்கியமான மேட்ச் இருக்குது சரியா, அதை படி பார்த்து பண்ணணும், ஸோ ப்ராக்டிஸ் நல்லபடியாக பண்ணணும், நாளைக்கு ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக இருக்க போகுதுன்னு சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி ரியோவையும் ஜென்னியும் கூப்பிட, நீங்கள் தான் குளிச்சுட்டு தூங்க சொன்னீங்க, அது மற்றவங்களுக்கு, உங்கள் ரெண்டு பேருக்கும் முக்கியமான வேலை இருக்குது, ஓடி போய் கிளப் ரூமை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, க்ளீன் பண்ணணுமா, ஆமாம் போய் பண்ணுங்கடான்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாப் போடுறேங்கிற பேரில் மாற்றி மாற்றி கீழே விழுந்துட்டு இருக்கானுங்க. ஐயோ முடியல, இதுக்கு எல்லா காரணம் நீ தாண்டா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் உன் கூட என்னால் இருக்கவே முடியல, எப்படி தான் இப்படி இருக்கிறனும் தெரியவே இல்லை எனக்குன்னு சொல்லி கடுப்பாக இருக்குது ஜென்னுக்கு. என்னோட லைஃப் ஃபுல்லாக இந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பாரு, உன் கூட சத்தியமாக இருக்க முடியாதுன்னு சொல்லி கடுப்பாக இருக்குது. நீ தாண்டா கேம் சேலஞ்ச் பண்ண, அதனால தான் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக கத்திக்கிட்டே இருக்கான் ரியோ. நானா காரணம், நீதான் காரணம்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு மா போடுறேங்கிற பேரில் அப்படியே ஸ்லிப் ஆகி ஜென்னு கீழே விழ, ஜென்னோட மேலே அப்படியே நம்ம ரியோ விழுகிறான். ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கா, சரி எஞ்சி தொலை அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இல்லை, சீக்கிரம் முடிடா போலாண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்க, சரி ஓகே ஓகே சீக்கிரம் முடிச்சிடறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மா போட்டுட்டு அப்பாடா தூங்கலான்னு சொல்லி போய் பார்த்தா பெட்டு வேற வேற பக்கம் இருக்கு. எப்படி இப்படி படுக்க முடியும்னு சொல்லி கஷ்டப்பட்டு ரெண்டு பேர் பெட்டையும் பக்கத்தில் பக்கத்தில் போட, சரி ஓகே இந்த வெஸ்ட் எப்படி கழட்டுறதுன்னு சொல்லி ஒன்றுமே புரியல நம்ம ஜென்னுக்கு. சரி ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி இவனோட வெஸ்ட்டை அப்படியே சுற்றி கொண்டு வந்து இவனுக்கு காலுக்கடியில் கழட்ட, இவனோடது அப்படியே கழட்டி இவனோட கை வழியாக வந்து கால் கடியில் போய் இவனும் கழட்டிட்டான். எப்படியோ ஒரு வழியாக கழட்டிட்டா அப்பாடா வேலை முடிஞ்சுதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் நிம்மதியாக படுக்கலான்னு படுத்தா அப்பதான் நம்ம ஜென்னு பையனுக்கு சுச்சு வர ஆரம்பிக்குது. டே எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக சுச்சு வருதுடா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி ரியோ வெளுப்ப, உனக்கு வேற வேலையே இல்லையடா, என்னை தூங்க விடுறா ப்ளீஸ்டான்னு சொல்லி அவன் கத்துறான். ஒழுங்கா வாடா, என்னால் முடியலடா அர்ஜென்ட்டுடான்னு சொல்லி அவனும் கேட்டுட்டே இருக்க, சரி வந்து தொலைற, உனக்கு இம்சையா இருக்குப்பா, சோ ஒரு மணி நேரத்தில் இவனுக்கு என்ன சுச்சு வருதுன்னு சொல்லி கத்திக்கிட்டே சரின்னு சொல்லி ரியோ அவனை கூட்டிட்டு போக, இங்கே மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம சீனியர் பசங்க ஃபர்ஸ்ட் எபிசோடில் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணானுங்களே, அவனுங்க சும்மா இல்லாமல் பால் எடுத்துட்டு வந்து அப்படியே இவனுங்க மேலே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தவனுங்க பயந்து போய் எந்திரிச்சு பார்த்தா இவனுங்க எல்லாரும் வாங்கடா என்ன ட்ரைனிங்கா, எப்படி ட்ரைனிங் பண்ணுறோன்னு பார்க்குறோங்கிற மாதிரி சண்டை போட ஆரம்பிக்க கரெக்டாக ரியோ அப்புறம் அங்கே நம்ம ஜென் ரெண்டு பேர் வர என்ன நடக்குதுங்க ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே சண்டை கொஞ்சம் பெருசாகுது. சோகன் பையனோட ஷர்ட்டை கழட்டிட்டு எல்லாரும் புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஜென்னுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோவை வெளியே விட்டது லின் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க போல. ஸோ அதை பற்றி டீப்பாக சண்டை நடக்க மாற்றி மாற்றி சீனியர்லாம் சேர்ந்து இந்த பசங்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க. ஜூனியர்ஸ் தானே ஓரளவுக்கு அடிதான் வாங்கிட்டு இருக்காங்க. கை கட்டியிருக்கனால நம்ம ரியோனாலையும் சண்டை போட முடியல, கடுப்பாக இருக்குது. சரி இதுக்கு மேலே நம்ம இப்படியே பண்ணிட்டு இருந்தா பனிஷ்மெண்ட் அதிகமாயிரும். ஸோ இதை வேற ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பஃபோலோ ட்ரிக் யூஸ் பண்ணலான்னு சொல்லி ஜூனியர்ஸ் எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணி சீனியர்ஸை நடுவில் நிற்க வச்சுட்டு பால்லே அடிச்சு அப்படியே அடிக்கிற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க அப்படியே சீனியர் பசங்கெல்லாம் கீழே கீழே விழுந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த லின்னு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி வேகமாக போய் செக்யூரிட்டியை கூட்டிட்டு வந்தாரா. போலீஸ் வரப்போகுதுன்னு சொல்ல பயந்து போன சீனியர் பசங்க அப்படியே குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க. எதுக்கு போலீஸ்க்கு எதுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்னு ரியோ கேட்க, அதெல்லாம் நான் சும்மா தான் சொன்னேன், அந்த மாதிரி எதுவும் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி லின் சொல்கிறா. அப்பாடான்னு எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்குள்ளே கோச் வந்துட்டாரு. இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் முதல்ல என்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கோச் கத்திட்டே இருக்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, உங் என்னை நம்பி தான் உங்களை அனுப்பியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும், இதை பற்றி கொஞ்சமாவது அக்கறை இருக்கான்னு சொல்லி அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, சாரி சார் அப்படின்னு சொல்ல, சரி எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது, அட்லீஸ்ட் இப்போவாவது ஒற்றுமையாக இருக்கணும்னு முடிவு பண்ணீங்களே, இந்த மாதிரி ஒன்றா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எதிரியை ஈஸியாக தோக்கடிக்கலாம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி கோச் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப சாரி ஷோக்குன், உன்னை நாங்கள் கஷ்டப்படுத்திட்டோன்னு சொல்லி எல்லாரும் ஷோக்கின் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, பரவாயில்ல விடுங்க, இதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அவனும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் எனக்கு ரியோவும் ஜென்னும் மட்டும் என்னோட லீடராக தான் தெரியுறாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக அவனும் பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்க ஜாலியாக ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கானுங்க. அட பாவிகளா ஸ்கூல்லேயே ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க போல இருக்குன்னு சொல்லி லின்னும் கோச்சும் பார்த்துட்டு இருக்க, விடு இன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போட்டு அப்படின்னு கோச்சு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க குடிச்சிட்டு ஆவாம மட்டையாயிட்டான். அடுத்து நம்ம ரியோவும் அப்புறம் நம்ம ஜென்னும் அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு பாஸ்டில் எப்படி இருந்ததோ தெரில, இதுக்கப்புறம் நீ இருக்க டீமில் விளையாடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால தான் நான் வந்தேங்கிற மாதிரி ரியோ சொல்ல, எனக்கும் உன்னோட டீமில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஜென் சொல்ல, ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கிஸ்ஸிங் சீனோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.